குப்பைய அள்ளி ஒதுக்க முன்னாடி ஒரு வழி ஆயிருவம்மா.
ஏடி, இவன் என்னத்த செஞ்சுட்டு கிடக்கா? இங்க வாட்டி, பைய பிரிச்சு உள்ள என்ன இருக்குன்னு பாப்பா.
எம்மா, என்ன குப்பை எல்லாம்! அந்த சாக்கடை மோர அவ்வளவு வீட்டுக்குள்ள வந்து குப்பை குப்பை, அவ்வளவு குப்பை. ஏச்சி, நீங்க பிரிங்க.
எக்கா, இங்கன வாங்கக்கா, பிரிச்சு பாப்போம். பங்கு நம்ம எல்லாருக்கும் உண்டு இல்ல?
ஏடி, என்ன பங்கு? வந்துருவா. இந்த சாக்க கொஞ்சம் தூக்குன்னு சொன்னதுக்கு தண்ணியில மிதந்து ஆடிக்கிட்டு கிடந்த பங்கு கொண்டிருக்கா பங்கு.
சண்டை போடாம சாக்க பிரிங்க ஆச்சி. சரி சரி, பிரிங்க பிரிங்க, என்ன இருக்குன்னு பாப்போம்.
எடி, பிரிப்போமாட்டி?
யாச்சி, பணம் கிணம் இருந்துன்னு வைங்க, தண்ணில கோவந்திருக்கும் தானே?
எப்பயாவது எடுப்பா, வாயை கழுவுட்டி. பக்க தண்ணியில கோந்த காய வச்சுக்கிடுவா. பைசா இருந்துருன்னு 10 கடவுளை வேண்டி கொட்டி.
பைசாக்கு ஏது மதிப்பு? பைசா வேண்டாம். தங்க நகை வைர நகைன்னு இருக்கட்டும்.
ஏ மாரியாத்தா, காளியாத்தா, யாத்தா, தங்கம் மட்டும் இருந்துன்னு வை, சாக்கு நிறைய தங்கம் இருந்துன்னா உனக்கு ஒரு கிரீடம் செஞ்சு போட்டுருங்க.
சீக்கிரம் திறங்க ஆச்சி.
சும்மா இருக்கா, துறக்க தானே செய்வ. சீக்கிரம் சீக்கிரம், கொஞ்சம் பேசாம இரி.
வள்ளி, இங்க தள்ளியே வாட்டி. வேற பாம்பு கீம்பு உள்ள அடைஞ்சிருந்தா என்ன பண்ணுவ? வந்தது சாக்கடையோடி, பாம்பு ஏதாவது இருந்துராம.
என்னக்கா சொல்லுத? சாக்கடை ஓடி வந்தா பாம்பு இருக்குமா?
ஆமா, நல்ல தண்ணிலயா வந்து? சாக்கடை தண்ணில தானடி வந்து.
யாத்தாடி யாத்தா, இருக்கி அந்த பக்கம் வந்துருதே.
ஏத்தி, ஏதாவது நாறுவா எப்படி?
ஏடி, நாத்துக்கு சாக்கடை தான் மட்டி அடிக்கு.
சாக்குல இருந்து அடிக்குது. வீட்டை எவன் கழுவி விடுவான்?
நல்ல வருமானம் வந்துன்னா உள்ள இருந்து எடுக்க தெரியல. பைசா தான் எப்படியும் இருக்கும். உனக்கு ஒரு கட்டு எடுத்துக்கிட்டு பாதி கட்டுல கழுவி விடு.
என்னவென்று சொல்வதம்மா?
ஐயே, வாராரு வாராரு. ஏய், கண்டுக்கிடாதே யாரும். ஏச்சி, அவர்கிட்ட ஒண்ணும் சொல்லாதே, நான் சமாளிச்சு உள்ள அனுப்பிடுறேன். அதுக்கப்புறம் பிரிப்போம்.
அந்த மஞ்சள் நிறத்தவளே, என் கண்ணில் நிறைந்தவளே. ஏ பத்ராளி, என்னடி இது இப்படி நாறுது?
அது அந்த பேப்பர், இந்த தண்ணியில அடிச்சிட்டு இந்த பேப்பர் எல்லாம் அங்க ஒதுக்கி வச்சிருக்கேன், அதான் நாறுது.
ஏ அம்மா, இதுவா இந்த நேரத்துல? அள்ளி தூக்கி தூர போட வேண்டியதுதானே.
அதை தான் ஒதுக்கிட்டு இருந்தேன் எல்லாரும் சேர்ந்து. இப்ப எடுத்து போட்டுருதே. போ, உள்ள போ, உள்ள போய் மேக்க கை காலெல்லாம் கழுவிட்டு சோத்த போடும்.
அவ்வளவு நாத்தமா நாறுது இந்த சாக்கு? இருக்குமா இருக்கும். நம்ம கவனம் முழுக்க சாக்குக்குள்ள இருக்கறனால வெளியே இருக்க நாத்தம் தெரிய மாட்டேங்குது. அவன் சீக்கிரம் போய் தொலையான பைய பிடிக்கிறான்னு பார்த்து இங்கனையா கிடக்கான்.
ஒதுக்கி போடு.
சீக்கிரம் அள்ளி போடு, வந்தேன்னு வை.
மாட்டுல தானே சொல்லுத, போவோம். ஏச்சி, டக்குனு பிரிங்க.
பிரிப்போமாட்டி. வஜ்ரவல்லி, வள்ளி, ரெண்டு பக்கம் கீழே ஒன்னு மூணு பேரும் கையை வை கட்டி.
நான் இல்ல, நீங்க பிரிங்க ஏக்கா, நீங்க வைங்க, நீங்க தான் ராசியான ஆளு.
ஏ பேர் யாமட்டி வந்து கையை வச்சு துறைக்கட்டி.
பாம்பு கிம்பு உள்ள இருந்துடக்கூடாதுல்ல, அதான்.
ஏ அம்மா, யாச்சி, பாம்பு இருக்குங்க, சாக்கு தொட்டு பாருங்க, ஏதோ நெளிவனு.
இவளுக்கு துறப்பு துறப்பு உங்க வாயில வருவா வருவாள்வ. நல்ல சாக்க திறந்து பணம் மூட்டை இருந்தா மட்டும் தூக்க வருவாள்வா. பாம்பு இருக்காமல, பாம்பு சவுத்து முஞ்சோல போங்கட்டி, நானே திறக்க போறேன். கருமாரி உருமாறி தாயே, என் மக உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. 50 கிலோ தங்கத்தை அள்ளி பையில வை, 50 கிலோ தங்கத்தை அள்ளி பையில வை. இருக்கு பணம் எல்லாத்துலயும் பங்கு இருக்கு தாயி, பங்கு இருக்கு தாயி. கருமாரி உருமாறி தாயே.
ஆமாடா, ஆமா, சாயங்காலத்துக்கு மேலதான் இனி வேலை. மூக்கு அடைக்கல மாயத்துல. வீடு முழுக்க சாக்கடை தண்ணி. நேத்து பெஞ்ச மழையில ஏறிட்டு அது சாக்கடை நாத்தம், அதான் மூக்க பத்திட்டு பேசுங்க. ஆ சரி சரி, நீ வாங்கி வாங்கி.
எடே ஒதுக்கிட்டியா?
ஆ.
இவருக்கு இருபது ஓதிக்கு என்ன இருக்கு, இரிய போங்க. யாச்சி, துறங்க.
பார்த்தாலே மாரியம்மா கண் பார்த்தாலே போதுமாம்மா, பார்த்து பார்த்து போடுமா, போட்டையில பலி உனக்கம்மா தாயே. எடி கண்ணை மூடி பாருங்க.
என்ன கனமா இருக்கு, ஏச்சி, குலுக்குங்க.
ஐயையே.
எடி என்ன வருவட்டி? அஞ்சு குனிய முடியல, கனமா இருக்குட்டி சாக்கு. என்ன வருவு?
ஐயையே, யாச்சி.
ஏ வேயில போவானே. எடி ஒண்ணுக்காவாத ஆக்கர் பேப்பரை தூக்கிட்டு அங்க இங்க அலைஞ்ச.
ச்சே, நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன். ஐயோ கடவுளே, ஏதாவது கொஞ்சம் போலயாவது இருந்திருக்கலாம். இனி இங்க இருந்து எதுக்கு? என்ன ஆச்சு இப்படி ஆயிப்போச்சு? ஏக்கா, நான் போறேன்க்கா. என்னமோன்னு வந்தேன். சீ, பேப்பர் தான் மிஞ்சிச்சு. இவ என்ன ஆச்சு மினுக்கிக்கிட்டு போறா?
எடி என்னட்டி, மாரியம்மன் கோயிலுக்கு பால் குடமும் காளியம்மன் கோயிலுக்கு ஜீ சட்டியும் முன்னாட்டி நினைச்சேன். எடி என்னட்டி பேப்பர் வச்சு சொல்ல வள்ளி ஏல.
நான் என்ன செஞ்சேன்? வள்ளியா வள்ளி, நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டேன் தெரியுமா ஆச்சி? உங்க அன்னைக்கு தான் ஒரு இடம் கிடந்துட்டு 10 லட்ச ரூபா 4 சென்ட்டுன்னு, அதெல்லாம் வாங்கணும்னு கனவுல கனவுல நினச்சிக்கிட்டே இருந்தேன். 4 சென்ட் இடம், 4 மாடி வீடு, ஸ்விம்மிங் பூலு, 40,000 ரூபா சோப்பான்னு நினச்சேன். எல்லாம் மண்ணா போச்சு. நான் போறேன் வீட்டுக்கு.
என்னது இது? அவ்வளவு போக்குல வந்தாளுவோ, வீடு முழுக்க குப்பையாக்கிட்டு அவ்வளவு போக்குல போறாளுவோ. ஏச்சி.
எடி ஆக்கர்ல மட்டும் கூட சேராதட்டி. இந்த வள்ளி மூதாவி விட்டு தண்ணியில பிரிசி வரும், டிவி வரும், சாக்கு சாக்கா படம் வரும், சூட்கேஸ்ல நகை வரும். எனக்கு ஆசை காட்டு. அந்த மாயத்தை நம்பி இந்த எல்லாம் மண்ணா வச்சுட்டு வைக்கிறாளே.
சும்மா இருக்குதே ஆச்சி. நான் இப்ப கேட்டது அந்த சாக்கு மூட்டையை என் வீட்டுல வச்சு பிரிங்கன்னு. அது வீடு முழுக்க நாத்தம், சாக்கடை நாத்தம்.
அது நான் என்ன செய்வேன்?
ஏன் பத்திராளி இன்னும் ஒதுக்கு? என்னது இது?
தங்க பொக்கிஷம் நினைச்ச முடியா, கடைசி பார்த்தா சாக்கடை எடுத்து பேப்பர் மன்னிச்சுல லாசமல.
இந்த மாயந்தான் இப்படி நாத்தடிச்சு தொலைவா. பத்திரகாளி, அறிவு கட்டுவல, அவ்வளத்தை அள்ளி பிறகு தூரப்பட்டுட்டி. என்ன நாத்தம், குடல புடுங்கிக்கிட்டு வருது.
எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்குதியா? நான் அள்ளி போடுறேன், உங்க வேலையை பார்த்துட்டு போவோம். ஏன்னோ உங்க வீடு நாசமாய் கிடந்தான்னு இவர் தான் எல்லா வேலையும் பார்க்க மாதிரி நடிப்பு நடிக்காரு. போவோம். ஏச்சி அள்ளுங்க.
ஒரு கூறு குப்பை ஒண்ணும் கிடையாது. இவளை கெட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு நான் படுக பாடு. ஊருக்கு உழைக்கிறதுக்கு எங்கனையாவது எலெக்ஷன்ல நின்னு போ, ஊருக்கு உழைச்சு தொலைய வேண்டியதுதானே. வீட்டுல இருந்து ஏன் உயிர் எடுத்துட்டு இருக்க?
என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க? மரியாதை கெட்டு போயிரும்.
சும்மா இருங்கட்டி, என்னையால ரெண்டு பேரும் வேணா இழுக்கிறாங்கட்டி. ஏட்டி, பேய் எடுப்பா, உன் வாயை பொத்து.
என்னடி சவுண்ட் எகிறுது? என்னடி செய்வ நீ?
ஏங்க போல, நான் பேசிட்டு இருக்கேன். நான் அந்த குப்பை மாயத்தை தூக்கிட்டு வந்தேன். இந்த சாக்குல புதையல் இருக்கும்னு எடுத்தேன். பேயில போவா, எவனா வீட்டு குப்பை என்கிட்ட வந்துக்கிட்டு இவனை தூக்கிட்டு வந்துட்டோம்ல. மன்னிச்சிடல, அவன் சண்டை போடாதீல.
சத்தம் ஆவுனா எகிரி எகிரிடா ஆவுனா.
லே போ.
தள்ளாதி ஆச்சி, போறேன். வீட நாசம், நாத்த என்ன நாத்த நறுவு.
எடி, நீ மன்னிச்சிருட்டி.
நீங்க என்ன செய்வீ ஆச்சி? இவருக்கு ரொம்ப ஆளுவ முன்னாடி எப்படி பேசணும்னு தெரியாது, ரொம்ப குடிப்பச்சி. வருவாருல்ல, சோத்த போடு தண்ணியை கச்சுன்னு, அப்ப இருக்கு இவருக்கு.
அந்த பேய் எடுப்பாளுவா, பைசான்னு சொன்னோன்னு நாக்க தொங்க போட்டுட்டு வந்தாளுவா. சாக்குக்குள்ள குப்பை கிடக்குன்னு சொன்ன உடனே நழுவிட்டாளுவா. அவளுக்கு அறுப்பு. பத்து நாள் வாயில ஆக்கி தூத்து போடுறேன்.
ஒண்ணு இல்ல ஆச்சி, நானே தூத்து போடுதேன். ஆனா இதையும் தூக்கிட்டு வந்திருக்கே பத்தேலா.
ஒரு உடஞ்ச டிவி எல்லாம் கிடச்சிட்டு, ஒரு வாஷிங் மிஷின் கூட கிடச்சிட்டு, தண்ணியோட தண்ணியா. நான் தான் சாக்கு கட்டுன சாக்கு ஏதாவது வித்தியாசமா இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த மாயத்தை தூக்கி தூர போட்டுட்டு இந்த மாயத்தை தலையில தூக்கிட்டு நடந்தேன். பியாதியில போவா கிழட்டு கிழவி. நான் இதை எடுத்ததுக்கு மேல அதை எடுத்து ஆக்கர்ல போட்டிருந்தா கூட 500 ரூபா மிஞ்சி இருக்கும் முட்டி. இதை தூக்கிட்டு வந்து 5 பைசாக்கு போச்சு இல்லாம போட்டுட்டு.
சரி போட்டு விடுங்க, நீ என்ன செஞ்சு தொலையதுக்கு? அவளத்தை அள்ளி பறிக்க தூர போடுவான்.
இந்த சாக்கை பார்த்து வச்சுக்கிடணும்.
சாக்க பார்த்து என்ன செய்யதுக்கு?
எப்படி தெருவில் உள்ள எவ்வளவு ஒருத்தி அனுப்பி போட்டுட்டா. ரேஷன் கடைக்கு இதே போல சாக்கு எந்த நாய் கொண்டு வந்தாலும் பார்க்கணும். பார்த்துட்டு குப்பை எடுத்தாலே அவன் வீட்டுல கொண்டு தட்டணும் முட்டி. வெப்பராளமா ஒரு வயித்தெரிச்சலா ஒரு விளங்காத்தாளுவா. ஏதாவது ஒரு பொட்டு பொட்டு சாக்கு தொலைந்தாளுவா. அவ்வளோத்தையும் பேப்பர் எழுதி போட்டுருக்காளுவா. எம்மா என்ன நாட்டம்.
எல்லாம் சேர்த்து போட்டு தான் நாரிவாச்சி. இந்த வள்ளியும் கீதான் வரட்டி, நீ என்னத்துக்காவது வந்தவள அப்படியே ஓடிட்டாலோ பாருங்க.
அந்த வேலையை எடுப்பாலோ காரிய காரியா வந்தாளுவோ, சவ வேலையை முடிச்சு ஓடினாளுவோ. இதுவே பையா இருந்ததுன்னா இப்படியா பண்ணுவாளுவோ? அவளத்தை அள்ளி பறக்கலாம் குறியா இருப்பாளோ. பேய் எடுப்பாளோ, பேயில போனாலும் தூக்கு சீமை சிரிக்கு மோள வரட்டி அவ்வளோ. எப்படி அந்த தண்ணியோடு தண்ணியா எடுத்ததுக்கு தூர வீசு. அவளோட அள்ளி பறக்கிட்டு போட்டு.
எங்கனா கொண்டு வீச, அந்த கவுன்சிலருக்கு ஒரு நாள் இருக்குது.